Hi dears, welcome back to channel. Paramedical கோர்சஸ்க்கான கவுன்சிலிங்காக wait பண்ணுறீங்களா? ஸோ கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணும்போது கவர்மெண்ட் சீட்டை ஃபில் பண்ணுறதுக்கான கவுன்சிலிங் நடக்கும். பட் வந்து அதில் வந்து எல்லாருக்குமே சீட் கிடைக்காது. உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கை பொறுத்து தான் அவங்களுக்கு சீட் கிடைக்கும். ஸோ அடுத்ததாக வந்து கவுன்சிலிங்கில் தனியார் காலேஜ் சீட்டை ஃபில் பண்ணுறதுக்கான கவுன்சிலிங் வந்து நடக்குது. ஸோ அந்த டைமில் யாருக்கெல்லாம் சீட் கிடைக்கும், எத்தனை கோர்சஸ் எல்லாம் கவுன்சிலிங் வரும், எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, இதை பற்றி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளுடைய சேனலை இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பி அவேர். Because வந்து நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருக்கா, அதர்வைஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இல்லையா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒன் இயர் வந்து வெயிட் பண்ணுங்க. Because நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி ஒன் இயர் வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. பட் அவங்களுக்கு வந்து சீட்டும் கிடைக்காம போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சது அப்புறமா நீங்கள் வெயிட் பண்ணி கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. Because வந்து நிறைய பேர் வந்து தெரியாமலே வந்து ஒன் இயராக வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ எப்பவுமே என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, எவ்வளோ சீட் இருக்கு, ஸோ என்னென்ன கோர்சஸ் இருக்கு, இது எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. அண்ட் அதே டைம்ல நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நம்ம இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாமா பண்ண வேணாமா, நம்மளுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறையவே டவுட் இருக்கும். பட் முடிஞ்ச அளவு எல்லாரும் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 21/6 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. முடிஞ்ச அளவு எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்ததாக கவர்மெண்ட் சீட் ஃபில் பண்ணுறதுக்கான கவுன்சிலிங் நடக்கும். ஒன் சீட் எல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு அப்புறம் செகண்ட் வந்து தனியார் சீட்டை ஃபில் பண்ணுறதுக்கான கவுன்சிலிங் நடக்கும். அண்ட் இந்த கவுன்சிலிங் பொறுத்தளவு யாரெல்லாம் இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கும்போது, ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அதாவது கவர்மெண்ட் சீட் ஃபில் பண்ணுறதுக்கான கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருப்பாங்க. பட் வந்து அவங்களுக்கு வந்து சீட் கிடைச்சிருக்காது. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம். அதர்வைஸ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு கவர்மெண்ட் வேணாம், ப்ரைவேட்டு தான் வேணும், ஸோ அந்த மாதிரி வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தனியார் சீட்டை ஃபில் பண்ணுறதுக்கான கவுன்சிலிங்ல வந்து அட்டன் பண்ணலாம். அண்ட் இந்த கவுன்சிலிங்ல இருக்க முக்கியமான மிஸ்டேக் என்னன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு கவர்மெண்ட் சீட்டு தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சீட் கிடைச்சா போதும், because வந்து ஒன் இயரை வேஸ்ட் பண்ணோம்னா அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவாங்க. பட் வந்து நீங்க எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சீட் கிடைச்சா போதும்னு சொல்லி நீங்க அட்டன் பண்ற ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா இதுல நாலே நாலு கோர்சஸ் மட்டும்தான் வரும். Because வந்து பேராமெடிக்கல் இருக்கக்கூடிய பிஎஸ்சி கோர்சஸ்ல டோட்டல் 19 கோர்சஸ் இருக்கு. பட் இதுல வந்து B Pharm courses, BSc nursing and physiotherapist and POT, அதாவது அக்குபேஷனல் தெரபிஸ்ட், இந்த நாலு கோர்சஸ் மட்டும்தான் கவுன்சிலிங்ல வருது. ஸோ உங்களுக்கு இந்த நாலு கோர்சஸ் பிடிச்சிருக்குன்னு நீங்க தாராளமாக வெயிட் பண்ணலாம். பட் இந்த நாலு கோர்சஸ்ல எந்த கோர்சஸும் எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து வேற கோர்சஸ் தான் பிடிச்சிருக்கும், அதுதான் என்னோட எய்ம், அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்க வந்து ஸ்ட்ரைட்டா வந்து ப்ரைவேட்ல வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம். Because வந்து நீங்க கவர்மெண்ட்ல கவுன்சிலிங் அட்டன் பண்ணாலும் ஸ்ட்ரைட்டா நீங்க ப்ரைவேட்ல ஜாயின் பண்ணாலும் எந்த வித ஃபீஸ்லயும் சேஞ்சஸ் இருக்காது. Because நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணால் ஃபீஸ் கம்மியாகும் அந்த மாதிரி தான் வந்து வெயிட் பண்றாங்க. பட் அந்த மாதிரி கிடையாது. பட் ஒரு சில பேருக்கு இருக்கு, எஸ்சி, எஸ்டி, எஸ்சி இந்த மாதிரி கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து காலேஜ் செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் வந்து ஸ்காலர்ஷிப் இருக்கிறதுனால மைனஸ் ஆகும். ஸோ இந்த ஒரு அட்வான்டேஜஸ் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது. கவுன்சிலிங்கில் வரக்கூடிய கோர்சஸ் பொறுத்தளவு BSc nursing, B Pharm courses, physiotherapist and occupational therapist, இந்த எல்லா கோர்சஸும் கவுன்சிலிங் வரும். அண்ட் காலேஜஸ் பொறுத்தளவு பிஎஸ்சி நர்சிங்க்கு 231 காலேஜஸ் வந்து கவுன்சிலிங் வரும். அண்ட் சீட்ஸ் பொறுத்தளவு 308 சீட்ஸ் வந்து மேலுக்கு இருக்கு. அண்ட் ஃபீமேலுக்கு பொறுத்தளவு 8661 சீட்ஸ் இருக்கு. அண்ட் நிறைய பேர் வந்து பிஎஸ்சி நர்சிங் வந்து மேல் படிக்கக்கூடாது, ஒன்லி ஃபீமேல் தான் படிப்பாங்க, நம்ம டீசெண்டாக ஒர்க் பண்ண முடியாது, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிஎஸ்சி நர்சிங் மேல்ஸ் படிச்சு ஃபாரின்ல ஒர்க் பண்றாங்க. ஸோ என் கூடயே படிச்ச நிறைய பாய்ஸ் கேட்டகரி இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து அமெரிக்கா, இங்கிலாந்து, ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்றாங்க. ஸோ உங்களுக்கு இந்த கோர்சஸ் வந்து பிடிச்சிருக்குன்னா நீங்க தாராளமாக படிக்கலாம். ஸோ இதுல வந்து ஃபீமேல் தான் படிக்கணும், மேல் படிக்க கூடாது, அந்த மாதிரி எந்த வித டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் பொறுத்து, ஸோ அவங்களுடைய கேட்டகரி அண்ட் ஏஜ், ஸோ அவங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அவங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. மேல் பொறுத்தளவு மோஸ்ட்லி ஐசியூ, எமர்ஜென்சிஸ் அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய கேட்டகரியை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து ஸோ டீசெண்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ நர்சிங்னாலே அன்டீசென்ட் அந்த மாதிரி யாருமே நினைக்க வேணாம். Because வந்து அது வந்து உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அது எந்த வித டிஃப்ரென்ஸும் கிடையாது. பட் நிறைய பேர் வந்து இதோட பெனிஃபிட்ஸ் தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த கோர்சஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக படிக்கலாம். பட் வந்து இந்த கோர்சஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸோ யாருமே செலக்ட் பண்ணாதீங்க. அண்ட் பிஃபார்ம் கோர்சஸ் பொறுத்தளவு டோட்டல் வந்து 92 காலேஜஸ் இருக்கு. அண்ட் சீட்ஸ் பொறுத்தளவு 5259 சீட்ஸ் இருக்கு. அண்ட் பிபிடி கோர்சஸ் பொறுத்தளவு 51 காலேஜஸ் இருக்கு. அண்ட் சீட்ஸ் பொறுத்தளவு 1967 சீட்ஸ் இருக்கு. அண்ட் பிஓடி கோர்சஸ் பொறுத்தளவு டோட்டல் 9 காலேஜஸ் இருக்கு. அண்ட் 380 சீட்ஸ் இருக்கு. அண்ட் இந்த கவுன்சிலிங்ல மட்டுமே 51,367 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் இயர்ல வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருக்காங்க. அண்ட் சீட் பொறுத்தளவு 9412 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. பட் மொத்தம் வந்து சீட்ஸ் பொறுத்தளவு 16,000 சீட்ஸ் இருக்கு. பட் வந்து இதுல வந்து 9412 பேருக்கு தான் சீட் கிடைச்சிருக்கு. Because வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து தனியார் காலேஜ் பிடிக்கல, அந்த மாதிரி வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியும் இருக்காங்க. அண்ட் சேம் டைம்ல இந்த கவுன்சிலிங்ல வரக்கூடிய இந்த நாலு கோர்சஸுமே பெஸ்ட் கோர்சஸ்ன்னு சொல்லலாம். ஸோ சேலரியும் அதிகமாக கிடைக்கும். அதே டைம்ல படிச்சு முடிச்சதும் வேகன்சி அதிகமாக இருக்கு. ஸோ ஒரு பெஸ்ட்டான கோர்சஸ் தான் கவுன்சிலிங்ல எப்பவுமே வருது. உங்களுக்கு இந்த கோர்சஸ் பிடிச்சிருந்தா எல்லாருமே வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த கோர்சஸ் பிடிக்காத போது பெட்டர் நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ப்ரைவேட்ல வந்து அட்மிஷன் போட்டு ட்ரை பண்ணுங்க. Because உங்களோட கட் ஆஃப் ரேஞ்ச் கம்மியாக இருந்து உங்களுக்கு வந்து சீட் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பெட்டர் வந்து ப்ரைவேட்ல வந்து அட்மிஷன் போடலாம். அது மட்டும் இல்லாமல் government wise highest cut off range எது, லோவஸ்ட் கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ இருக்கணும், ஸோ இதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கமெண்ட்லாம் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அண்ட் தனியார் காலேஜுக்கான கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுனால ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறையவே வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது. Because உங்களுடைய Cut off range 110 இருந்தாலும் 120, 130, ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்க நிறைய வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Because வந்து கவுன்சிலிங்கை பொறுத்தளவு தனியார் சீட்டை தான் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சு கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். பட் வந்து கவுன்சிலிங்கில் கவர்மெண்ட் சீட்டு தான் வேணும் அந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களோட கட் ஆஃப் ரேஞ்சு எப்போவுமே அதிகமாக இருக்கணும். ஸோ அதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank for வாட்சிங், keep supporting me. Thank you.